முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் சோமவார தேய்பிறை சஷ்டி விரத சிறப்புகளும் பலன்களும் என்னவென்று பார்ப்போம். முருகா என்று ஒரு முறை அழைத்தால் வந்து வினைகளையும் வரவைக்கும் துன்பங்களையும் ஓடிவிடும் என்பார்கள். முருகா என்ற சொல்லே மந்திரமாக கருதப்படுவதால் முருகா என்று மனதில் நினைத்தாலும் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும் என்பது நம்பிக்கை. திதிகளில் சஷ்டியும் நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரமும் முருகனை வழிபட உகந்த நாட்களாகும். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும் என்பது ஐதீகம். மாசி மாதத்தின் திங்கட்கிழமையில் வரும் தேய்பிறை சஷ்டி கூடுதல் சிறப்பு வாய்ந்தது என்பதால் இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். இந்த நாளில் முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்வதும் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதும் பல மடங்கு அதிகமான பலன்களை தரும். தேய்பிறை சஷ்டி விரதம் முருகப் பெருமானுக்குரிய விரத நாளாக சஷ்டி திதி சொல்லப்படுகிறது. பௌர்ணமியில் இருந்து வரும் ஆறாவது நாள் சஷ்டி திதியாகும். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி ஆறு என்ற எண் ஐஸ்வர்யத்தை தரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. ஆறு என்ற எண்ணிற்கு உரிய கிரகம் சுக்கிரன் ஆகும். சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமி ஆவார். யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கலாம்? இருந்தாலும் ஆறு என்ற எண்ணும் சஷ்டி விரதமும் முருகனுக்குரியதாகவே கருதப்படுகிறது. இதற்கு காரணம் முருகா என்ற சொல்லுக்குள் முப்பெரும் தேவர்களும் ஐக்கியம் என்பதால் முருகப்பெருமானுக்குரிய நாளாக சஷ்டி கருதப்படுகிறது. பொதுவாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் தான் சஷ்டியில் விரதம் இருப்பார்கள் என்று கருத்து அனைவரிடம் நிலவுகிறது. ஆனால் முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் அனைவருமே சஷ்டி விரதம் இருக்கலாம். அது மட்டுமின்றி திருமணம் நடைபெற வேண்டும், நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள், செல்வ வளம் சேர வேண்டும் என நினைப்பவர்கள், அனைத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள், கடன் தொல்லை தீர வேண்டும் என நினைப்பவர்கள், வாழ்வில் ஏற்படும் தடைகள் விலக வேண்டும் என நினைப்பவர்களும் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். அதிலும் தேய்பிறை சஷ்டி ஆனது திங்கட்கிழமையில் வருவதால் இது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. சோமவார தேய்பிறை சஷ்டி விரதம் முறை. சோமவாரம் என்பது சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாகும். ஆனால் முருகப்பெருமானின் சிவபெருமானின் அம்சமாகவும் விளங்குவதால் மிகவும் சிறப்பு வாய்ப்பு. இந்த நாளில் முருகனை நினைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். மாதந்தோறும் வரும் சஷ்டி விரதம் கடைபிடிக்க விரும்பியவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் முருகப்பெருமானின் படத்திற்கு மலர்கள் சூட்டி தீப தூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். காலையில் முதல் உணவாக ஆறு மிளகையும் ஆறு கை அளவிற்கு தண்ணீரும் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். நாள் முழுவதும் உபவாசம் இருந்து முருகனை வழிபட வேண்டும். மாலையில் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். முழுவதுமாக உபவாசம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவினை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். நாள் முழுவதும் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் உள்ளிட்ட முருகன் மந்திரங்களை பாடி துதிக்க வேண்டும். நாள் முழுவதும் முருக சிந்தனையில் ஓம் சரவணபவ என மந்திரத்தை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். இவ்வாறு விரதம் இருந்தால் முருகனின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள்: ஆறு எழுந்து மந்திரம் சரவணபவ, ஐந்து எழுந்து மந்திரம் ஆறுமுகம், நான்கெழுத்து மந்திரம் கந்தன், மூன்றெழுத்து மந்திரம் முருகா, இரண்டெழுத்து மந்திரம் வேல், ஓரெழுத்து மந்திரம் ஓம் முருகன் மந்திரம். மனதில் பயம், பதற்ற உணர்வு உள்ளவர்கள் பயம் நீங்கி தைரியம் பிறக்க சஷ்டி நாளில் மட்டுமின்றி தினமும் வேல் காயத்ரி மந்திரத்தை நம்பிக்கையுடன் சொல்லி வந்தால் பயம் நீங்குவதுடன் எடுத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். சொல்கிறேன். ஓம் ஜ்வாலா ஜ்வாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாஷய தீமகே தன்னோ சக்தி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ முடிந்தவரை இருபத்தோரு தடவை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முருகன் அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று சொல்லி முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.